Karur ல நடந்த விஷயத்தை பத்தி திரும்ப திரும்ப பேசுனா, அதை பத்தி வதந்தியை பரப்புனா 25 மீது வந்து வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இன்னும் வழக்கு பதிவு நடக்கும், ஜாக்கிரதையா இருங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுகிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. அதை பத்தியும் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இன்னும் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி thalapathy ஃபேன்ஸ் யாரும் இருக்கீங்க, இல்லை TVKல உள்ளவங்க பார்க்குறீங்க, இல்லை பொதுமக்களில் வந்து இந்த விஷயத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறீங்கன்னா இது முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதான். நான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலை, அது உங்களோட விருப்பம். ஏன்னா இது அப்படிப்பட்ட விஷயம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோல சொல்லியிருப்பேன், அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அரசு மேலேயும் மற்ற இடங்களில் உள்ள அரசியல்வாதிகள் மேலும் நம்ம சொல்லியிருப்போம், இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, இதனால இந்த தவறு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் இன்னும் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இதுக்கப்புறமும் அது நடக்கக்கூடாது. இது இந்த கட்சிக்குன்னு இல்லை, வேற எந்த கட்சி கூட்டத்திலையும் இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னோட ஒரு வேண்டுதலாக இருக்கு. ஸோ உங்கள்கிட்ட என்ன மக்களாகிய உங்க கருத்து, உங்கள்கிட்ட நான் வைக்கிற கருத்தை இதை தான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். தயவு செய்து உங்களோட குழந்தைகளை ஒரு கூட்டத்துக்கு கூட்டு போகாதீங்க. இது அரசியல் கூட்டத்துக்கு மட்டும் கிடையாது, எந்த வித கோவில் திருவிழாவாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய கோவிலுக்கு போறீங்க, ஒரு திருப்பதிக்கு போறீங்க, இல்லை ஒரு திருச்செந்தூர் போறீங்கன்னா அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குன்னா தயவுசெய்து உங்க குழந்தைகளை கூட்டு போகாதீங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள், ஒரு 40 வயதுக்கு மேலே உள்ள பெண்கள்லாம் தயவுசெய்து கூட்டம் இல்லாத பட்சத்தில் போனீங்கன்னா அது ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது. ஏன்னா அவ்வளோ கூட்டத்தில் உங்களால் மூச்சு விடுறது ரொம்ப சிரமம். நீங்கள் வந்து கூட்டத்தோட கூட்டமாக தான் கடவுளை பார்க்கணும். பௌர்ணமி அப்போ தான் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிப்பார், அப்போ தான் உங்களுக்கு பவர் கிடைக்கும், அப்போ தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற முட்டாள்தனத்தை கைவிட பாருங்க. வேற எந்த நாட்களும் சரி, இப்போ இந்த விசேஷமான நாளில் தரிசித்தாதான் முருகர் நம்மளுக்கு வந்து அருள் தருவார். அதாவது வந்து கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், இல்லை வந்து சில திருவிழாவாக இருக்கட்டும், அப்போ போனாதான் அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்குது, இந்த டயத்தில் போனால் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பேசியஸ் நல்லா இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அப்போ போய் வந்து கடவுளை தரிசிச்சுட்டு வாங்க. திருவிழா டைங்களில் எங்கே இடத்துல போனால் சேஃபாக இருக்குமோ அங்கே மாதிரி போயிட்டு சாமி கும்பிட்டுவாங்க. இது வந்து ஒரு டிஸ்கிளைமர் மாதிரி, ஒரு அவார்ஸ் மாதிரி நான் இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா அப்படி போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அரசியல் கூட்டத்துக்கு இப்போ இந்த கூட்டத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி அசம்பாவிதம்னா அப்படி கிடையவே கிடையாது. நிறைய சர்வே எடுத்தா இங்கே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய அரசியல் கட்சியோட கூட்டங்கள்ல இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு. அது 1 2 தான், அதெல்லாம் நியூஸ்ல பெருசா வந்ததே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் போட்ட கூட்டமா இருக்கட்டும், கலைஞர் அவர்கள் போட்ட கூட்டமா இருக்கட்டும், இப்போ சிஎம் திரு ஸ்டாலின் அவர்களோட கூட்டமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல கூட்டங்கள்ல பல அசம்பாவிதங்கள் நடந்திருக்குது. அது நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வரவே கிடையாது, நியூஸ்ல வந்ததும் கிடையாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 2 இல்ல ரொம்ப குறைவான எண்ணிக்கையில அது நடந்திருக்கும். அது மேக்சிமம் அது வெளில வந்ததே கிடையாதுங்கிறதான் இது. ஏன்னா ஒரு ஆதாரம் இல்லை, அதுக்கான ஒரு ஆதாரமே இல்லை. காரணம் அது எல்லாமே முந்தைய காலம் நடந்தது. அப்போ வந்து இந்த இன்டர்நெட் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்லோ, ஸ்லோ மீன்ஸ் ஸ்பீடு சொல்லலை, இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ இந்த நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிறது ரொம்ப கம்மி. ஸோ இப்போ வந்து நடந்திருக்க விஷயம் உங்களுக்கே தெரியும். அத்தனை குழந்தைகள், 10க்கும் மேற்பட்ட குழந்தைகள், 18 பெண்கள், 10 மேலே ஆண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, 18 சம்திங். ஸோ இது எல்லாமே உயிர் தான். இதில் வந்து குழந்தையா இருக்கட்டும், வளர்ந்தவங்களா இருக்கட்டும், வயதுக்கு கொஞ்சம் மேலே உள்ளவங்களா இருக்கட்டும், எல்லாருமே உயிர் தான். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒரு கூட்டம் நடக்கும்போது வரிசையாக ஒரு 10 ஆம்புலன்ஸ் உள்ளே வந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆம்புலன்ஸ் ஏன் எம்டி ஆம்புலன்ஸ் உள்ள வருது, அதாவது கூட்டத்துக்கு நடுவில் இது ஏன் வரக்கூடாதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா இதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. ஆனால் அது வந்து இங்கே தமிழக அரசு ஒரு விதி ஒன்று போட்டிருக்குல்ல, அதனால நம்ம வந்து முழுசா அதை பேச முடியல. அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க. வந்திருக்க போது ஏன் வரக்கூடாது அப்படின்னா, ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா ஆல்ரெடி அங்கே வந்து ஸ்பேஸ் கம்மியா இருக்கு, எல்லாமே வந்து ஒரு நெரிசல்ல நிற்கிறாங்க. ஒரு ஆம்புலன்ஸ் வரும்போது எல்லாருமே என்னன்னா வழி விட்டுருவாங்க. ஓகே, இந்த பக்கம் ஆம்புலன்ஸ் வருது, யாரோ உயிருக்கு வந்து போராடுவாங்க, அதனால வந்து நம்ம வழி விட்டுருவோம்னு சொல்லிட்டு வரிசையா ஒரு 10 ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்கு நடுவுல போயிருக்கு. அப்ப யோசிச்சுக்கோங்க, இவ்வளோ சின்ன ஒரு பாதையில வந்து கூட்டம் நடந்துட்டு இருக்கு, அது அப்படியே இப்படி விலகுனா என்ன ஆகும்? இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறவங்க அப்படியே ஜாயின் பண்ணுவாங்க, அந்த பக்கம் அந்த பக்கம் உள்ளவங்க இப்படி ஜாயின் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப நெரிசல் ஆகும். அப்போ அந்த மூச்சு திணறலுங்கிறது நடைபெறும். இது இப்ப மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு கிடையாது. தாவேக்காவோட முதல் கூட்டத்திலேருந்து இந்த ரோட் ஷோ மாதிரி வராருல, ஸோ அதுல இருந்து இந்த ஆம்புலன்ஸ் அப்படிங்கிறது அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ இடம் இருக்கும்போது அன்னைக்கே வந்து அதை சூஸ் பண்ணிடுவாங்க, இந்த இடத்துல கூட்டம் நடக்குதுப்பா, இந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வரக்கூடாது, ஒரு வந்து எமர்ஜென்சியான வெஹிக்கிள்ஸ் இந்த பக்கம் போக முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் அந்த கூட்டத்தை ஆரம்பிப்பாங்க. ஒரு கூட்டம் சும்மா வந்து ஆரம்பிச்சிட மாட்டாங்க. அன்னைக்கு அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுன்னு சிசிடிவி கேமரா வைக்கிறதுல இருந்து இருக்கட்டும், செக்யூரிட்டி ஃபாலோ பண்றதா இருக்கட்டும், இந்த தெருல எத்தனை கடைகள் இருக்கு, இது எந்த வழி பாதை இருக்கு, மக்கள் ஒரு அசம்பாவிதம் ஒரு பிரச்சனைனா எந்த பக்கம் வந்து ஓடலாம், அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு, இது எல்லாமே ஆராய்ஞ்சு தான் ஒரு இடத்தை தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வு செய்தப்பட்டு நடந்துட்டு இருக்க அந்த பாதையில எப்படி ஆம்புலன்ஸோ இல்ல மற்ற வண்டிகள் எப்படி உள்ள வரலாம் அப்படின்னு புரியல. அந்த டயத்துல எந்த வாகனம் வரக்கூடாதுன்னா அதோட வழித்தடத்தை மாத்தி விடுறாங்க. இது எல்லா கூட்டத்திலையும் நடக்கிறதா. ஆனா தாவேகோட கூட்டத்துல மட்டும் அடிக்கடி ஆம்புலன்ஸ் வர்றது ஏன் அப்படிங்கிறது எனக்கு இன்னுமே புரியல. அது கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. அது உங்களுக்கும் தோணா கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. சும்மாலாம் போயிட்டு வந்து ஒரு நாளைக்கு நான் வரப்பா எனக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு டக்குன்னு போய் பேசிட்டு வர முடியாது. அவ்வளோ ப்ராசஸ் இதுக்கு முன்னாடி இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து காவல்துறை வந்து கைப்பற்றி போயிட்டு இருக்காங்க. அதுக்கான காட்சிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்ன இந்த ஆம்புலன்ஸ் வந்தது இது எல்லாமே நான் சொன்னது கிடையாது. ஆதாரப்பூர்வமாக சன் நியூஸோ பாலிமர் நியூஸ்லயோ அதுல பாதிக்கப்பட்டவங்க பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன பதில்கள் தான் இதெல்லாம். இந்த மாதிரி கேள்விகளா எழுப்பியிருக்காங்க. அதாவது உயிரை, தன்னோட குழந்தை உயிரை கொடுத்த ஒரு தாய் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பறி கொடுத்த மற்ற தந்தைகளும் இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஒருவர் கூட இது வரைக்குமே Vijay மீது ஒரு புகாரா வைக்கல. நான் வைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து 2 நாளாக பார்த்துருப்பீங்க, Shorts நம்ம வீடியோவில் வந்து சப்போர்ட் பண்ணி தான் பேசிருக்கோம், இப்பயும் பேசியிருக்கோம். என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
அவர் நிறைய தடவை சொல்லியிருக்கிறாரு, குழந்தைகளை கூட்டு வராதீங்க, கூட்டு வந்தால் அது பிரச்சனை அப்படிங்கும் போது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு சின்ன ஒரு வீடியோவா வந்து ஒன்று வெளியிட்டுக்கலாம். இந்த மாதிரி குழந்தைகளை அழைச்சிட்டு வந்தீங்கன்னா காவல்துறையினர் அவங்கள பத்திரமா ஒரு வேனை வச்சு மண்டபத்திலே கொண்டு போய் விட்டுருங்க. இல்லை அவங்க வந்து எந்த வீடோ அங்கே வந்து நீங்கள் எப்படியாச்சும் அதை அவங்கள பேசி வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அவர் பார்த்த உடனே அவர் நிர்வாகிகளை வச்சு வெளியேற்றிருக்கலாம். ஏன்னா குழந்தைகள் ரொம்பவே பாதிக்கப்படுறது நல்லாவே தெரியும். ஸோ இது ஒரு பிரச்சனை. அப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த கூட்டத்தை கூட்டுறங்கிறது, ஏன்னா சனிக்கிழமை தான் வந்து குழந்தைகளுக்கு விடுமுறை அப்படிங்கும்போது அவங்க கூட்டு ஆப்வியஸாக வருவாங்க. ஸோ அந்த கூட்டம் பெருசாக வரும் அப்படிங்கிறது அவரோட தாட்டா இருந்திருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது சனிக்கிழமை சனிக்கிழமை போது அந்த ஒரு 7 நாளுக்கு மக்கள் வெயிட் பண்ணி பார்க்கணுங்கிறதுனால அந்த ஒரு ஹைப் வந்து ஏறும். ஒரு தளபதி இருக்கிறவங்க இதை பார்த்தாகணும் அப்படிங்கும்போது அந்த 7 நாள் வெயிட் பண்றாங்க. அது இல்லாமல் பக்கத்து ஊர்ல இருந்து பக்கத்து மாவட்டத்துல இருந்துலாம் வராங்க. அப்படிங்கும்போது அதை நீங்க இந்த வாரத்துல 3 2 ஒரு 4 நாள் அப்படி கண்டினியூஸா வரும்போது அது உங்க மேல உள்ள அந்த ஒரு ஹைப்புங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும்போது அந்த கூட்டமும் கம்மியா இருக்கும். எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. அண்ட் இன்னொன்னு, இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை, கரெக்டா? உங்களுக்கு அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ரோட் ஷோ மாதிரி இல்லாம ஸ்டேஜ், அதாவது பொது மேடை போட்டு அதுல நின்று பேசுனீங்கன்னா ஒரு எத்தனாயிரம் பேர் வந்து பார்க்க முடியும், அத்தனை பேரும் பார்த்துருவாங்க. நீங்க இதை ஒரு சுற்றுப்பயணமா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த ரோட் ஷோ மாதிரி வந்தீங்கன்னா இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா வரும். ஏன்னா உங்களை ஒரு தடவை ஸ்டேஜில் பார்த்துட்டாங்கன்னா அந்த ஃபேன்ஸா இருக்கக்கூடியவங்க அடுத்த முறை வரமாட்டாங்க. உங்களோட தொண்டர்கள் மட்டும்தான் வருவாங்க. இந்த குழந்தைகள், இளம் பெண்கள், இன்னும் முடியாத 40 வயதுக்கு மேல உள்ள பெண்கள்லாம் வரமாட்டாங்க. ஓகே, நம்ம விஜயை பார்த்துட்டோம், நம்ம டிவியில பார்த்த ஒரு ஆளை நேரில் பார்த்துட்டோம், திரையில பார்த்த ஒரு ஆளை நம்ம தரையில பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு பூர்த்தி ஆயிடும். ஸோ இதெல்லாம் வந்து Vijay மீது உள்ள தவறுகள் தான். இது நிறைய பேர் சொன்னாங்க Vijay மேல ஏன் சொல்லவே இல்லை சொல்லவே இல்லைன்னு இப்போ சொல்லிட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த கூட்டம் போடும்போது ஏன் லேட்டா வராரு, இந்த ஒரு சபைக்கு ஏன் லேட்டா வராரு, எப்போதுமே அது வெயிட் பண்றதுனால தான் கூட்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா, நாமக்கல்லேருந்து Karur வரதுக்கு பல மணி நேரம் ஆயிருக்கு. ஏன்னா அந்த பஸ் வந்து ஊர்ந்து தான் வந்திருக்கு, 5 கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் வந்திருக்கு. அப்ப பாத்துக்கோங்க எவ்வளவு கூட்டம்னு சொல்லி. ஸோ இதுவுமே அவர் மேல உள்ள ஒரு சில தவறுகள் இருக்கு. இதை எப்படியாச்சும் ப்ராசஸ் பண்ணி அடுத்த முறை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படாம இதை இன்னும் எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். அண்ட் இன்னும் முக்கியமான விஷயம், நீங்க வந்து திரும்ப போயிடக்கூடாது. இதுதான் ஒரு விஷயம். இவ்வளோ உங்களுக்கு ப்ரெஷர் இருக்கும்போது திரும்ப வரணும். ஜனவரிலேருந்து இதை வந்து ஆரம்பிக்கணும். அது சுற்றுப்பயணத்தை அது மக்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காத மாதிரி இதை ஏற்படுத்தி வரங்கிறது என்னோட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். சரி, இதை ஒரு லென்த்தாக பேசிடுவோம், இது என் மனசுக்குள்ளே வச்சுக்கணும்னு சொல்லி தான் பேசியிருக்கிறேன். நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், ஒரு ஃப்ளோவில் பேசுனதான் நிறைய இடங்களில் நானே எனக்கு தெரியுது, நான் கொஞ்சம் சிக்கி திணறி பேசியிருக்கேன். ஏன்னா அது உண்மை அப்படிங்கிறதான் நான் அப்படியே பேசி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் தெளிவு இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு கேள்விப்பட்ட விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ரோ இது இந்த பாயிண்ட் விட்டீங்க, இந்த விஷயம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறது எதுவும் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பேசி நான் போடுறேன். ஓகேவா? ஸோ நான் ஆப்வியஸாக இதில் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் அது நீங்கள் பண்ணிக்கோங்க. எனக்கு அது உடன்பாடு இல்லை இப்போ சொல்கிற அளவுக்கு. ஏன்னா அத்தனை உயிர்கள் வந்து போயிருக்கு. இது அதற்கான வீடியோவே இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து கெயின் பண்ணுறதுக்கு, சப்ஸ்கிரைபர் கெயின் பண்ணுறது, லைக் கமெண்ட்டுக்கெல்லாம் இல்லை. இருந்தாலும் உங்களோட எண்ணங்கள் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பகிர்றதுக்கான காரணமும் இன்னும் பல பேருக்கு தெரிகிற உண்மை நம்ம சேனலை வந்து கமெண்ட்ல போடுவாங்க, அது மூலியமா நமக்கு தெரியல. ஸோ அதுக்கு தான் அதை பண்ணிடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.